தொண்டியில் சட்டமன்ற உறுப்பினரின் தாத்தா காலத்தில் கட்டிய அங்கன்வாடி மைய கட்டிடத்தை இடித்து புதிய கட்டிடம் கட்ட வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டி பேரூராட்சி ஐந்தாவது வார்டு பகுதியில் அங்கன்வாடி மையம் ஒன்று மிகவும் பழமையான கட்டிடத்தில் இயங்கி வந்துள்ளது. இந்த கட்டிடம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அப்பொழுதைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த கரியமாணிக்கம் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் பதிமூன்றாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இந்த கட்டிடம் தற்பொழுது மிகவும் சிதிலமடைந்து ஆபத்தான நிலையில் உள்ளது. தற்பொழுதைய சட்டமன்ற உறுப்பினரான கருமாணிக்கத்தின் தாத்தாவே கரியமாணிக்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பழமையான கட்டிடத்தில் குழந்தைகள் படிப்பது பாதுகாப்பற்றது என்று கருதப்பட்டதால் தற்பொழுது அங்கன்வாடி மையம் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டு வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. குழந்தைகளின் நலன் கருதி இந்த பழைய கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்ட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவர்களுடைய தாத்தா இரா கரியமாணிக்க அம்பலம் அவர்கள் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் கட்டப்பட்டு இப்போ அது சிதிலமடைஞ்சிருக்கு. இங்கே மூணு வயசு கீழே உள்ள குழந்தைகள் பாலர் பள்ளியில் படிக்கிறாங்க. இந்த கட்டடம் சேதமடைஞ்சனால இதை இடிச்சிட்டு வேற ஒரு புது கட்டடம் கட்ட சொல்லி இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்எல்ஏட்ட இருந்து அதிகாரிகள் வரையும் நிறைய தடவை மனு கொடுத்தும் இது ஏன்னோ பாராமுகமாக இருக்கிறாங்க. இப்போ இதனால என்ன செய்கிறாங்க, இந்த சின்ன குழந்தைகள் படிக்க முடியாமல் சில நேரங்கள் அங்கங்கே வாடகைக்கு இருக்க கட்டடத்துலையும் வெளியில் அவங்கவுங்க வீட்டு திண்ணைகளையும் வச்சு அந்த குழந்தைகளை பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆகவே இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏ அரசு அதிகாரிகள் இதில் உடனடியாக தலையிட்டு இந்த கட்டடத்தை இடிச்சிட்டு புதிய கட்டடம் கட்டி அந்த குழந்தைகள் படிப்பதற்கு ஏது செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.